அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். وقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாங்கள் தொழுகை முறை பற்றி பார்ப்போம். தொழுகையை நாங்கள் எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். ஹஜ்ஜை நாங்கள் எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும், நோன்பை எவ்வாறு நோட்க வேண்டும், இவ்வாறு அனைத்து வணக்க வழிபாடுகளையும் எமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அவ்வாறே தொழுகையை நாங்கள் எவ்வாறு நிறைவேற்றுவது, இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு தொழுமுறையை காண்பித்துவிட்டு, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நீங்கள் என்னை எவ்வாறு தொழக் கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த அடிப்படையிலே தொழுகையை நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையிலே சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும். தொழுவதற்கு முன்னால் நாங்கள் உதுவை பூரணமாக செய்து கொள்ள வேண்டும். உதுவை ஒருவர் பூரணமாக செய்யாவிட்டால் அவருடைய தொழுகை நிறைவேறாது. அல்லாஹு தாலா இந்த உதுவை பற்றி சூரா அல் மாஇதா ஆறாவது வசனத்திலே கூறுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலா ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி வம்சஹூ பிருஊசிக்கும் வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் தொழுகைக்கு தயாரானால் அதற்கு முன்னதாக உங்களுடைய முகங்களையும் முழங்கைகள் வரையில் உங்களுடைய இரு கைகளையும் கழுவிக்கொள்ளுங்கள். நீரை தொட்டு உங்களுடைய தலையையும் தட தடவி மசூதி செய்து கொள்ளுங்கள். கணுக்கால் வரையில் உங்கள் இரு பாதங்களையும் கழுவிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உதுவில்லாமல் தொழக்கூடிய தொழுகையை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்ததாக தொழுவதற்கு முன்னால் நாம் சுத்ரா என்ற தடுப்பை வைத்துக் கொள்ள வேண்டும். இமாமாக நிற்கக்கூடியவர், அவ்வாறே தனித்து தொழக்கூடியவர் ஆகிய இருவரும் தமக்கு முன்னால் ஒரு தடுப்பை வைத்துக் கொள்ள வேண்டும். இது சுன்னத்தானதாகும். சில அறிஞர்கள் இது வாஜிப், கடமையானது என்று கூட கூறுகின்றார்கள்.
அடுத்ததாக கிபுலாவை நாங்கள் முன்னோக்குவது. கிபுலாவை முன்னோக்குவது தொழுகையின் நிபந்தனைகளில் ஒன்றாகும். யார் கிபுலா திசையை நோக்காமல் தொழுகின்றாரோ அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அடுத்ததாக அல்லாஹு அக்பர் என்று கூறி தக்பீரத்துல் இஹ்ராம் என்ற ஆரம்ப தக்பீரை நாங்கள் கட்டுவது. இவ்வாறு தக்பீர் கட்டும் பொழுது கைகளை நாங்கள் எதுவரையில் உயர்த்துவது? கைகளை நாங்கள் இரண்டு முறையில் உயர்த்தலாம். ஒன்று, காதுகளின் கீழ் தனது காதுகளின் கீழ்ப்பகுதி வரைக்கும் உயர்த்தலாம், அல்லது இறுதி தோள் புஜங்கள் வரைக்கும் உயர்த்தலாம். அவ்வாறு உயர்த்தி தக்பீர் கட்டிக்கொள்வது. இவ்வாறு தக்பீர் கட்டி பொழுது தக்பீர் கட்டும் பொழுது ஒருவர் தனது வலது கையை இடது கையின் மணிக்கட்டு, முன்னங்கை, குடங்கை ஆகிய மூன்று இடங்களிலும் படுமாறு வைத்து கட்டிக்கொள்வது. இவ்வாறு தக்பீர் கட்டியதின் பின்னால் சுஜூது செய்யக்கூடிய இடத்தை நாம் பார்த்து கொண்டிருப்பது. அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு ஓதி காண்பித்த துஆக்களை நாங்கள் ஓதுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துஆக்களை ஓதியிருக்கின்றார்கள். அவற்றில் ஒரு துஆ வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி என்ற துஆவை நாங்கள் ஓதுவது, அல்லது அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி அல்லாஹும்ம நக்கினி மினல் மின் ஹதாயாய கமா யுனக்க الثوب الأبيض من الدنس அல்லாஹும்ம அக்ஸில்னி மின் ஹதாயாய பில் பித்தல்ஜி வல் மாஇ வல் பர்த். மிக அழகான ஒரு துஆ, அழகான கருத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய துஆ. இந்த துஆவையும் நாங்கள் மனமிட்டு அதிகமாக ஓதுவது. அல்லது சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக இஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக இந்த துஆவை நாங்கள் ஓதுவது. இவ்வாறு ஓதி முடித்ததின் பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது. சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவதற்கு முன்னால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறி சூரா அல் ஃபாத்திஹாவை ஓதுவது. சூரா அல் ஃபாத்திஹாவை ஓதும் பொழுது அமைதியாக ஒவ்வொரு வசனத்திலும் நிறுத்தி நிறுத்தி ஓதுவது சுன்னத்தாகும். அவசரமாக ஓதக்கூடாது. அவ்வாறு ஓதியதின் பின்னால் துணை சூறாக்களை ஓதுவது. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடித்ததின் பின்னால் குர்ஆனின் சில வசனங்களை ஓதுவது அல்லது எமக்கு தெரிந்த சூறாக்களை ஓதுவது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகையை நாங்கள் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையில் அவர்கள் நீண்ட சூறாக்களை ஓதியிருக்கின்றார்கள். லுஹர், அசர், அதே போன்று இஷா ஆகிய தொழுகைகளில் நடுத்தரமான சூறாக்களை ஓதியிருக்கின்றார்கள். மக்ரிபு தொழுகையில் சிறிய சூறாக்களை ஓதியிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே சில சந்தர்ப்பங்களிலே நீண்ட சூறாக்களையும் ஓதியிருக்கின்றார்கள். இவ்வாறு ஓதியதின் பின்னால் ருக்குவுக்கு நாங்கள் செல்வது. ருக்குவுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே இரண்டு கைகளையும் காதுகள் வரை அல்லது தோள் புஜங்கள் வரை உயர்த்தி அல்லாஹு அக்பர் என்று கூறி ருக்குவுக்கு செல்வது. ருக்குவுக்கு சென்றால் முதுகுகளை நேராக வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இரண்டு கைகளையும் விரித்து முட்டுக்கால்களிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுஜூதிலும் ருக்குவிலும் யார் முதுகை நேராக வைத்துக் கொள்ளவில்லையோ வைக்கவில்லையோ அவருடைய தொழுகை செல்லாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே ருக்கு செய்யும் பொழுது முதுகை நேராக வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு ருக்குவில் இருக்கும் பொழுது பின்வரக்கூடிய ஏதாவது ஒரு துஆவை நாங்கள் ஓதிக்கொள்வது. சுபஹான ரப்பியல் அதீம், மகத்துவத்துக்குரிய எனது இரட்சகன் பரிசுத்தமானவன் என்று மூன்று முறை அல்லது அதனை விட அதிகமாக கூறிக்கொள்வது. அல்லது சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி இந்த துஆவை ஓதிக்கொள்வது. அல்லது நபிகளார் ஓதிய ஏனைய துஆக்களை நாங்கள் ருக்குவிலே ஓதுவது. இவ்வாறு ஓதி முடிந்ததின் பின்னால் நிலைக்கு வருவது. நிலைக்கு வரும் பொழுது ருக்கோவுக்கு செல்லும் பொழுது எவ்வாறு இரண்டு கைகளையும் காதுகள் வரையில் அல்லது தோள் புயங்கள் வரை உயர்த்தினோமோ அவ்வாறே உயர்த்தி சமி அல்லாஹு லிமன் ஹமித, சமி அல்லாஹு லிமன் ஹமித, தன்னை புகழ்ந்ததை அல்லாஹ் கேட்டுவிட்டான் என்று அதனுடைய பொருள். இமாமாக இருக்கக்கூடியவர், தனியாக தொழக்கூடியவர் இவ்வாறு கூற வேண்டும். இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறினால் மாமூம்கள் ரப்பனா லக்கல் ஹம்து அல்லது ரப்பனா வலக்கல் ஹம்து என்று கூறுவது, அல்லது அல்லாஹ் ரப்பனா லக்கல் ஹம்து அல்லது அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்து என்று கூறுவது, அல்லது ரப்பனா லக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி மில் அஸ்ஸமாவாதி வல் அர்தி வ மில் மா ஷி'த மின் பஅத் என்ற துஆவை ஓதிக்கொள்வது. ரப்பனா லக்கல் ஹம்து என்றால் எங்கள் இரட்சகனே உனக்கே அனைத்து புகழும் என்று நாங்கள் கூறுவது. இவ்வாறு கூறியதின் பின்னால் நாங்கள் சுஜூதுக்கு செல்வது. சுஜூதுக்கு சென்றுவிட்டால் கவனிக்க வேண்டிய விடயம், கை விரல்களை விரிக்காமல் சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
தரையிலே பட வேண்டிய உறுப்புகளை பற்றி கூறும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஏழு உறுப்புக்கள் சஜிதா செய்யும் பொழுது தரையிலே பட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த வகையிலே சஜிதா செய்யும் பொழுது நெற்றி, மூக்கு, இரு உள்ளங்கைகள், இரு மூட்டுக்கள், முட்டங்கால்கள், இரு பாதங்களின் நுனி விரல்கள் ஆகியவை தரையில் படுமாறு வைக்க வேண்டும். கால் விரல்களை வளைத்து கிபிலா திசையை முன்னோக்கும் விதமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டு கால்களையும் சேர்த்து வைக்க வேண்டும். ஆடையோ முடியோ தரையில் படாதவாறு தடுக்கக்கூடாது. சஜிதாவில் இரு கைகளையும் காதுகளுக்கு நேராகவோ அல்லது தோள் புஜங்களுக்கு நேராகவோ வைத்துக் கொள்ள வேண்டும். இரு கைகளை தொடையில் படாமலும் முழங்கை வரையில் படாமலும் உயர்த்தி வைக்க வேண்டும். தொடையும் வயிறும் சேராமல் இருக்குமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் சுஜூது செய்யும் பொழுது கவனிக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள். ஏனென்றால் சுஜூது செய்யும் பொழுது சிலர் கைகளை தரையில், முழங்கைகளை தரையில வைத்துக் கொள்வார்கள். இன்னும் சிலர் தமது வயிற்றோடு சேர்த்துக் கொள்வார்கள். இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். அதே போன்று சுஜூதை சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும். சுஜூதிலே ஓத வேண்டிய துஆ சுபஹான ரப்பியல் அலா, மேலான எனது இரட்சகன் பரிசுத்தமானவன், மேன்மையான எனது இரட்சகன் பரிசுத்தமானவன் என்று மூன்று முறை அல்லது அதிகமாக கூறுவது, அல்லது சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்ற துஆவை நாம் ஓதிக்கொள்வது, அல்லது நபிகளார் ஓதிக்காட்டிய ஏனைய துஆக்களை நாம் ஓதிக்கொள்வது. இவ்வாறு நாங்கள் சுஜூதை சரியான முறையிலே செய்து கொள்ள வேண்டும். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.